பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, உயிர்த்தெழுந்த பண்டிகை முன்னிட்டு சபையில் இருபத்தோரு நாள் உபவாச ஜெபம் வருகிற இருபதாம் தேதி வரைக்கும் நடைபெறும். இன்றைக்கு ஐந்தாவது நாள். அல்லேலூயா. இந்த ஐந்தாவது நாளில் இந்த இருபத்தோரு நாள் செய்தியினுடைய தலைப்பையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வேதாகமத்தில் இருக்கிற தொழிலாளிகளை குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று நம்ம பானபாத்திரக்காரன் வேதாகமத்தில் மூன்று பானபாத்திரக்காரரை குறித்து பார்த்தோம். ஒன்று ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரத்தில் யோசேப்பு மறந்த பானபாத்திரக்காரன். ரெண்டாவது ரெண்டு ராஜாக்களின் புத்தகத்துல இந்த பானபாத்திரக்காரன், சாலமோனுடைய நாட்கள் இருந்த பானபாத்திரக்காரன் அந்த பந்தி விசாரணை செய்கிற அந்த காரியங்களை ஆயிரம் மைல் தூரத்திலிருந்து வந்து பார்த்ததானே அந்த சேபாவின் ராஜஸ்திரீனவன் ஆச்சரியப்பட்டாங்க. ஆச்சரியப்பட வைத்த பானபாத்திரக்காரனை குறித்து பார்த்தோம். கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படணும். அல்லேலூயா. மூன்றாவதாக தேவ பிள்ளைகளை நெகேமியா ஒரு பானபாத்திரக்காரன், அதாவது உபவாசித்து ஜெபம் பண்ணி பல நாளாக துக்கித்து தேவாலய தேவாலயத்தின் காரியங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணார் என்று சொல்லி பார்த்தோம். நெகேமியா பானபாத்திரக்காரனா இருக்கிறவங்க யாரா இருக்கணும்? அரவாணிகளாக அன்னர்களாக இருக்கணும்னு சொல்லி நம்ம வேதத்துல நேற்று தினத்துல பார்த்தோம். இன்றைக்கு ஒரு தொழிலாளி பெண்ணை குறித்து தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆசாரிப்பு கூடாரத்துல பெண்களுடைய முக்கியமான வேலை நான்கு வேலை இருக்குது. இந்த வேலையை குறித்து பார்ப்பதற்கு முன்பு ஒரு சில காரியங்களை உங்களோடு பேச முடியாது விரும்புகிறேன். வேதாகமம் முழுவதும் எட்டு பேரை கர்த்தர் உயிர்த்தெழிய பண்ணினார். அதாவது மரித்தவர்களை உயிரோடு கர்த்தனவனை எழுப்பினார். இதுல பழைய ஏற்பாட்டுல மூன்று பேரும் புதிய ஏற்பாட்டுல ஐந்து பேரையும் கர்த்தர் எழுப்பினார். இதுல விசேஷமான ரெண்டு பேர் யாருன்னா பெண்கள். இது தொற்காள் யாவிரு மகளையும் கர்த்தனம்னா உயிரோடு எழுப்புகிறத பார்க்கிறோம். தொற்காள் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல பேதுரு எழுப்புகிறத நம்ம பார்க்கிறோம். இரண்டாவதாக வேதாகமத்துல அதாவது பெண்கள் என்று அது ஒரே ஒருத்தர் தான் சீஷி சீஷி என்று அழைக்கப்பட்டது. யாருன்னா இந்த தொற்கால மட்டும்தான் சீஷி. பனிரெண்டு சீஷர்களை வாசிக்கிறோம், யோமாஸ்தானுடைய சீஷர்களை பார்க்கிறோம், பவுலுடைய சீஷர்களை பார்க்கிறோம், சபையில சீஷர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா சீஷி என்கின்ற ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வேதத்துல அழைக்கப்பட்டது. அதுதான் யாரு? தொற்காள். பெண்களுடைய முக்கியத்துவத்தை குறித்து பேசினாங்க, கேளுங்க. மூன்றாவது தேவ பிள்ளைகளை, மூன்றாவது காரியம், பெண்கள் பெயர்ல வேதாகமத்துல ரெண்டு புத்தகம் இருக்குது.
ஒன்று ரூத்து, இன்னொன்னு எஸ்தர். இதுல விசேஷம் என்னன்னா, ரூத்து அந்நிய பெண்ணு, யூதனாய் காணப்பட்ட போவாஸ் என்ன திருமணம் செய்யறாங்க. ரெண்டாவதாக எஸ்தர் பார்த்தீங்கன்னா ஒரு யூத பெண். கவனிக்கலாம், இவங்க அந்நிய ராஜாவாய் காணப்படுகிற அகுஸ்வரனவனை திருமணம் செய்கிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, இதை குறித்து வேத பண்டிதர்களுக்கு தேவ சித்தம் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று சொல்லி முடிக்கிறாங்களே தவிர தெளிவான விளக்கம் கொடுக்கிற மாதிரி எனக்கும் தெரியல. சரி, கவனிக்கலாம் கவனிக்கலாம். நான்காவதாக இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்துல பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பங் பங்களிப்பு அதிகமாய் காணப்பட்டது. நீங்க லூக்கா சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து ஐந்து வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா பெண்களும் கூட இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்துல நம்ம காணப்பட்டாங்க. கொஞ்சம் வாசிக்க முடியுமா?
ஏழு ஒன்றுல இருந்து மூணு வரைக்கும் பாஸ்டர்.
ஆ வாசிங்க.
பின்பு அவர் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்து வந்தார்.
ஆ ஆ ஆ ம்
பன்னிருவரும் அவருடனே கூட இருந்தார்கள்.
ம் ம்
அவர் பொல்லாத ஆவிகளையும் வியாதிகளையும் நீக்கி குணமாக்கின சில ஸ்திரீகளும் ஏழு பிசாசுகள் நீங்கின மகதலேனா மரியாள் எனப்பட்ட மகதலேனாள் எனப்பட்ட மரியாளும் ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த.
ம் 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 சரி, கவனிக்கலாம். இயேசுவால் அற்புதம் பெற்றவர்களும் இயேசுடைய அதிசயத்தை கண்டவர்களும் பெண்கள் கர்த்தருடைய ஊழியத்தை எப்படி செய்தாங்கன்னா தங்கள் ஆஸ்திகளினால நம்ம ஊழியம் செய்தார்கள் என்று சொல்லி லூக்கா சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளை, இதுல விசேஷமான ஒருவரை குறித்து சொல்லப்பட்டிருது, ஏழு பிசாசு பிடித்திருந்த மகதலேனா மரியாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இவங்களை குறித்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளை, இவங்க அசுத்தாவின ஏழு பிசாசு இவங்களை பிடித்திருந்தது. நல்லா வாலிபமான மகள். யாரும் அவங்கள திருமணம் செய்வதற்கு முன் வரல. காரணம் என்னன்னா, இந்த பிசாசுடைய அலகழிப்பு நிமித்தமா தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ரோடுகளிலே வீதிகளிலே ஓடுவாங்க. பார்த்து பரிதாபப்பட்டவங்களும் இருந்தாங்க, அதை இச்சிக்கிறவர்களும் காணப்பட்டாங்க. இதனால இவங்களை திருமணம் செய்வதற்கு யாரும் முன்வரல. கர்த்தர் ஒரு நாள் அவங்கள சந்தித்து சுகமாக்கின உடனே கடைசி வரைக்கும் திருமணம் செய்யாம தேவனுடைய ஊழியத்தை நம்ம செய்தவர்களாக காணப்பட்டாங்க. இந்த மகதலேனா மரியாளுக்கு தான் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த உடனே ஆண்டவர் நம்ம தரிசனமான முத முத இவங்களுக்கு தான் என்ன பண்ணாரு, தரிசனமானார். காரணம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து எங்க ஊழியத்துக்கு போனாலும் கூட இருந்தாங்க. அவரு சாப்பிடலன்னா இவங்களும் சாப்பிட மாட்டாங்க. ஆண்டவர் துக்கமா இருந்தாலும் இவங்க துக்கமா இருப்பாங்க. ஆண்டவர் அழுதாலும் இவங்க அழுதாங்க. அந்த அளவுக்கு கர்த்தரை நேசித்த ஒரு பெண்மணியை யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த ஏழு பிசாசு பிடித்திருந்த மகதலேனா மரியாதை குறித்து நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். நியாயாதிபதிகளின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரத்துல வாசித்து பார்ப்பீங்கன்னா, தெபோராள் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நியாயாதிபதியாக இருக்கிறாங்க. ஏறக்குறைய அவங்களுக்கு ஐம்பது வயது உள்ளவர்களாக இருந்தாங்க. கவனிங்க, அவங்க எப் எந்த வீட்டுக்கு போனாலும் எப்போ அவங்க வரப்போறார்கள் என்று வரவேற்கிறவர்களாக ஜனங்க காணப்பட்டாங்க. அவங்கள எல்லாரும் அம்மா என்று அழைப்பாங்க. காரணம் என்னன்னா, வீடுகளில் போயிட்டு விசாரித்து அவங்களுக்கு ஜெபம் பண்ணும் போது அவங்களுக்கு ஜெபம் பண்ணும் போது தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க பேசிக்கின்னு இருப்பாங்க, கணவன் மனைவி, இவங்களுக்கு தெரியாது. அதை சொல்லியே என்ன பண்ணாங்க, இவங்க ஜெபம் பண்ணுவாங்க. வீட்டு நிலவரங்களை தீர்க்க தரிசனமாக சொல்லி என்ன பண்ணாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. ஆகவே இவங்களை வீடுகளுக்கு வரவே வரவேற்பதற்காக எப்போ நம்ம வீட்டுக்கு வருவார்கள் என்று சொல்லி யூதர்கள் அதிகமாக யார் மேலே பிரயாசப்பட்டாங்கன்னா இந்த தெபோராள் மேலே என்ன பண்ண பிரயாசப்பட்டாங்க. நம்ம பெண்கள் ஜெபன்ற போரில் போய் உக்காந்துட்டோன்னா அந்த குடும்பம் டாரா கீஞ்சிடும். உண்மையை சொல்கிறாங்க, குடும்பத்தில் பிரச்சனையை உண்டாக்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு அம்மா போயிட்டு தீர்க்க தரிசனம் சொன்னாங்க, அம்மா உன் தலையில் ரெண்டு கருப்பு கொடியை பறக்கிறத நான் பார்த்தேன்னாங்க. அவன் புருஷன் சொன்னார், ஆமாம்மா ரெண்டு நாளாக நானும் அதை கண்டேன்ட்டு ஏகப்பட்ட சண்டையை வச்சுட்டு வந்துட்டாங்க. தேவ பிள்ளைகளே கவனிக்கலாம், கவனிக்கலாம், கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கலாம். இவங்க போனாங்கன்னா அந்த வீடுல சமாதானம் உண்டாகும். அது மாத்திரமல்ல, இவங்க ஒரு நியாயாதிபதியாகவும் யாரு காணப்பட்டாங்க? தொற்காள் நபனா காணப்பட்டாங்க. சரி, ஆசாரிப்பு கூடாரத்துல பெண்கள் செய்த நான்கு முக்கியமான வேலை என்னன்னா, முதலாவது வேலை கொடுக்கிற வேலையை என்ன பண்ண செய்தாங்க. கொஞ்சம் வேகமா இருக்கலாம். யாத்ராகமும் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம், யாத்ராகமும் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாமா?
செய்யப்படும்படி கர்த்தர் மோசேயை கொண்டு கற்பித்த வேலைக்குரிய யாவையும் கொண்டு வர இஸ்ரவேல் புத்திரருக்குள் தங்கள் இருதயத்தில் உற்சாகமடைந்த ஸ்திரீ புருஷர் யாவரும் கர்த்தருக்கு காணிக்கை மனப்பூர்வமாய் கொண்டு வந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க, யாரா ஸ்திரீ புருஷர்கள் யாவரும் மனப்பூர்வமா என்ன பண்ண காணிக்க கொண்டு வந்தாங்க.
புருஷர் யாவரும்
ஆசரிப்பு கூடாரத்தை யாருக்கு காண்பிக்கிறார்னா, கர்த்தர் சீனாய் மலையில மோசேவுக்கு காண்பித்த உடனே ஆண்டவர் சொல்றாரு, அவங்களிடத்துல உற்சாகமாய் அவங்களிடத்துல கே மனப்பூர்வமாய் கொடுக்கிற ஜனங்களிடத்துல கேட்டு வாங்கி ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டு என்று என்ன பண்ணனா செய் என்று சொல்லி மோசேவிடத்துல கர்த்தர் சொல்றார். சொன்ன உடனே இந்த முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எத்தனாம் வசனமா பாருங்க, இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம்.
இருபத்தி ஒன்பது.
பாருங்க, மோசே மோசேவை கொண்டு கற்பித்த வேலைக்குரிய யாவையும் கொண்டு வர இஸ்ரவேல் புத்திரருக்குள்ள தங்கள் இருதயத்தில் உற்சாகம் அடைந்த ஸ்திரீ புருஷர் யாவரும் கர்த்தருக்கு காணிக்க மனப்பூர்வமா என்ன பண்ணலாம் கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, சொல்லும் போது அவங்க இருதயத்துல என்ன வந்துதான், உற்சாகம், உற்சாகம் வந்தது. நம்மால ஒரு காரியம் கர்த்தருக்கு நடக்கணும் என்ற ஒரு உற்சாகம் ஸ்திரீகளுக்குள்ள என்ன பண்ண, பெண்களுக்குள்ளும் புருஷருக்குள்ள என்ன பண்ண காணப்பட்டது என்று சொல்லி வேதத்துல என்ன பண்ண வாசிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, அந்த ஆசாரிப்பு கூடாரத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவையா இருந்ததுன்னா கவனிக்கலாம். தங்கம், வெள்ளி, வெண்கலம், பாருங்க, பல வர்ண நூல்கள் என்ன பண்ண தேவைப்பட்டது. இருதயத்துல ஞான இருதயம் கொண்ட பெண்கள் இவைகள் என்ன பண்ண காணிக்கையாக என்ன பண்ண கொண்டு போனார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆலய கட்டுமான பணிக்கு வேலை செய்தது மாத்திரம் இல்லாம ஆசாரிப்பு கூடாரத்துடைய தேவைகளுடைய வேலையை யாரு சந்தித்ததுன்னா இங்க பெண்கள் சந்தித்ததை பார்க்கிறோம். அல்லேலூயா. மோசேவை கொண்டு சொன்னதை கேட்ட உடனே இவங்க என்ன அடைந்தாங்களாம்? இருதயத்துல உற்சாகம், உற்சாகம் அடைந்தாங்க. தேவ பிள்ளைகளே, ஐயா கூட ஜெபம் பண்ணார், ஆண்டவரே பத்து லட்சம் உள்ள ஆட்களை எங்களை கொண்டு வந்து சேருங்கப்பா. ஜெபம் நல்லதுதான், நம்மளும் ஏசப்பா அது என்ன கொண்டு சந்திக்கப்பான்னு சொல்லி ஜெபிக்கணுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை நம்முடைய ஆலயத்தை நம்முடைய ஊழியத்தை நம்ம தான் செய்யணும். அல்லேலூயா. எத்தனை பேர் சொன்னாங்க, இது போல டொனேஷன் புக் அடிக்கலாம், அப்படிப்பட்ட ஆலயமே தேவையில்லைன்னு. யாருன்னா கட்டி கொடுத்து அதில் உட்காந்து ஆராதனை செய்வதற்கு நமக்கு ஒரு ஆசீர்வாதமே இல்லை. நம்ம நம்ம முழங்காலில் நின்று கட்டணும். அல்லேலூயா. நம்ம உழைப்பில் ஒரு பகுதியில் கட்டும்போது உற்சாகம், அதை கட்டும்போது அதுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை நிச்சயமாக கர்த்தர் தருவார். ஆமென், அல்லேலூயா. கவனிக்கலாம், கவனிக்கலாம். இதை தான் சொல்றாரு இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல பாருங்க, மோசேவை கொண்டு கற்பித்த வேலைக்குரிய யாவையும் கொண்டு வர ஏ இஸ்ரவேல் புத்திரருக்குள்ள தங்கள் இருதயத்தில் என்ன பண்ணாங்களாம்? உற்சாகம் அடைந்த ஸ்திரீகள் கர்த்தருக்கு என்ன பண்ணா காணிக்கை கொண்டு வந்தார்கள் என்று பார்க்கிறோம். என்னென்ன காணிக்கை கொண்டு வந்தாங்கன்னா இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாமா?
மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும் அஸ்த கடகங்கள்,
ஆ பாருங்க, அஸ்த கடகங்கள். அஸ்த கடகங்கள்லாம் என்னது? உங்களை தான் கேட்குறேன். அஸ்த கடகங்கள்னு சொன்னா வளையல். இதென்ன பண்ணாங்க? கொண்டு வந்தாங்க. ஆ பாருங்க, காதணிகள், கம்பல், ஆ மோந்திரம், ஆ ஆரங்கம்னு சொன்னா நெக்லீஷ்.
காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள்,
இதெல்லாம் வந்து கர்த்தருக்கு என்ன பண்ணா காணிக்கையாக கொண்டு வந்தாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, கவனிக்கலாம் கர்த்தருடைய பிள்ளைங்க கவனிக்கலாம். அது மாத்திரம் இல்லை, யாத்திராகமம் முப்பத்தெட்டு எட்டுக்கு வந்துடலாம். முப்பத்தெட்டு எட்டுக்கு வந்துடலாம். கவனிங்க, இங்கே எதனா மூக்குத்தின்னு வந்துக்குதா, கொலுசுன்னு வந்துக்குதா? நீங்கள் ஆ ஆதியாகமத்துலேருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் வாசித்து பண்ணால் இது ரெண்டும் பெண்களுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கும். மூக்குத்தி வந்து விக்கிரகத்துக்கு அடையாளம், பெண்கள் வந்து இன்ன பெண் என்று அடையாளப்படுத்த முடியாத கானானிய ஸ்திரீகள் உடுத்துகிறதுக்கு அடையாளம். அதனால இது ரெண்டையும் கர்த்தருடைய பிள்ளைங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்களை நகை போடக்கூடாதுன்னு நான் பிரசங்கம் பண்ணல. ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களை நகை போட்டுருந்தா ஆராதனை செய்தாங்க, நகை போடாமே ஆராதனை செய்தாங்க. நம்முடைய விருப்பம் இந்த ரெண்டு காரியத்தை தவிர்த்தா நல்லா இருக்கும். ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
சரி, கவனிக்கலாம். பெண்கள் என்ன கொண்டு வந்தாங்க பாருங்க, இங்க வாசிங்க. ஆ
ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூட்டம் கூட்டமாய் கூடின ஸ்திரீகளின் தர்ப்பணங்களாலே
வாசலில் அதை சரியா வாசிங்க.
கூட்டம் கூட்டமாய் கூடின ஸ்திரீகளின் தர்ப்பணங்களாலே வெண்கல தொட்டியையும் அதன் வெண்கல பாதத்தையும் உண்டாக்கினார்கள்.
ஆ ஆ ஆ சரி பாருங்க, பெண்கள் கூட்டம் கூட்டமா எதை கொண்டு வந்தாங்கன்னா பாருங்க, தர்ப்பணங்கள். அப்படிதானே இருக்குது.
ஆமாங்க பாஸ்டர்.
தர்ப்பணங்கள்னா என்னன்னு தெரியுமா? உங்களை தான் கேட்குறேன். தர்ப்பணங்கள் என்று சொன்னா முகம் பார்க்குற கண்ணாடி. நம்ம பார்க்குறோம் அது போல கண்ணாடி இல்லை, அது போட்டால் கீழே ஒஞ்சிடும். அந்த தர்ப்பணங்களினால ஆசரிப்பு கூடாரத்துக்கு வெளியே இருக்கிற தொண்ணீர் தண்ணீர் தொட்டி என்ன பண்ணாங்களாம், செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தர்ப்பணங்கள் அப்படின்னு சொன்னா அந்த நாட்கள்ல பெண்கள் முகம் பார்ப்பதற்கு கண்ணாடி எதை பயன்படுத்தினாங்கன்னா, வெங்கலத்தை வெங்க வெங்கலம் இருக்குதுல்ல, அதை என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா பாலிஷ் மாதிரி பண்ணாங்கன்னா இப்படி முகத்தை பார்த்தாங்கன்னா தெளிவாக தெரியும். இதை தான் அந்த நாட்களில் பெண்கள் வந்து கண்ணாடியாக, முகம் பார்க்குற கண்ணாடியாக பயன்படுத்துனாங்க. இந்த தர்ப்பணங்கள் தன்னை அழகை பார்க்குற கண்ணாடி கூட எங்களுக்கு தேவையில்லை, தேவனுடைய ஆலயத்துக்கு ஆசாரியன் சுத்திகரிப்பிற்கு தேவையான கை கை கால்களை சுத்திகரிப்பிற்கு தேவையான தண்ணீர் தொட்டி வேணும் என்பதற்காக கூட்டம் கூட்டமா பெண்கள் எதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, தர்ப்பணங்களை கொண்டு வந்து என்ன பண்ண கொடுக்கறத பார்க்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ இந்த தண்ணீர் தொட்டி ஆசரிப்பு கூடாரத்துடைய அதாவது வேலைகளுக்கு இந்த தண்ணீர் தொட்டிக்கு பெண்களுடைய முக்கியமான வேலை என்னவா இருந்ததுன்னா காணிக்கை என்ன பண்ண கொண்டு வந்து கொடுத்தாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, நாலு காரியத்தை சொல்ல போறேன். முத காரியம் என்னது? காணிக்கை. அதுல என்னென்ன கொடுத்தாங்க பாருங்க, வளையல், காதணிகள், மோந்திரம், பாருங்க ஆரங்கள் கொடுத்தாங்கன்னு பார்த்தோம்.
தங்கம், வெள்ளி,
முப்பத்தெட்டு எட்டுல என்ன கொடுக்குறாங்க? தர்ப்பணங்கள் என்பது முகம் பார்க்கிற வெண்கல கண்ணாடி என்ன பண்ண கொடுத்தாங்கள் என்று சொல்லி என்ன பண்ண பார்க்கிறோம். ரெண்டாவதாக முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம், யாத்திராகமும் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். வாங்க பாருங்க, அப்போ எந்த அளவுக்கு இஸ்ரவேல் பெண்கள் தங்களை அர்ப்பணித்திருக்கிறாங்க பாருங்க. லேலுயா. நீங்க முகம் பார்க்குற கண்ணாடி கொஞ்சம் விரிச்சல் விட்டுச்சுன்னா, உடஞ்சிச்சுன்னா அதுக்கு ஆயிரத்தி எட்டு காரியம் சொல்லி புருஷனை உண்டு இல்லாமல் ஆக்கி புதுசாக எங்கன்னா போயிட்டு வாங்கின்னு வர வச்சிருவீங்க. ஆனால் தேவ பிள்ளைகளை தன்னை அலங்கரித்து பார்க்கக்கூடிய அந்த தர்ப்பணங்களே கொண்டு வந்து தேவாலயத்துக்காக அர்ப்பணித்தாங்க. லேலுயா. பெண்களுடைய எவ்வளோ முக்கிய பங்காற்றாங்க பாருங்க ஆசரிப்பு கூடாரத்தினுடைய வேலைக்கு. ஆ ஆ ரெண்டாவது காரியம், ஆ
ஞான இருதயம் உள்ள ஸ்திரீகள் எல்லாரும்
ஞான இருதயம் உள்ள ஸ்திரிகள் எல்லாரும் ஆ ஆ ஆ ம்
தங்கள் கைகளினால் நூற்று தாங்கள் நூற்ற இளநூலையும் இரத்தாம்பர நூலையும் சிவப்பு நூலையும் மெல்லிய பஞ்சு நூலையும் கொண்டு வந்தார்கள்.
சரி, கவனிக்கலாம். ஆசாருடைய உடைக்கும் உள்ள இருக்கிற திரைச்சீலைக்கும் வெளியே இருக்கிற மூடு மூடு திரைக்கும் சுற்றிலும் அதாவது அமைக்கப்படுகிற அதாவது திரைச்சீலை, அதாவது எதுன்னு சொன்னால் காம்பவுண்ட் மாதிரி சுற்றிலும் துணி கட்டுவாங்க. அதாவது மறைவுக்கு என்ன பண்ணால் ஆசரிப்பு கூடாரத்தில் சுற்றிலும் என்ன பண்ணால் கட்டுவாங்க. இதை த இதை தயாரிப்பதற்கு எது தேவைப்பட்டதுன்னா நூல்கள் தேவைப்பட்டது. ஆசாருடைய உடைக்கும் சரி, திரைச்சீலைக்கும் சரி, வெளியே இருக்கிற மூடு திரைக்கும் சரி, சுற்றிலும் காமன் சோறு போல அதாவது ஷியாமனா மாதிரி கட்டுகிற அந்த துணிகளுக்கெல்லாம் எது தேவைப்பட்டது தயாரிப்பதற்கு? துணி நூல்கள் என்ன பண்ணால் தேவைப்பட்டது. கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, கவனிங்க கவனிங்க. நூல்கள் என்ன பண்ணால் தேவைப்பட்டது. இதுக்கு என்ன நூல் தேவைப்பட்டதுன்னா நாலு நூலை குறித்து சொல்றாரு பாருங்க. இளநூல், ரத்தாம்பர நூல், சிவப்பு நூல், மெல்லிய பஞ்சு நூல் என்ன பண்ணால் தேவைப்பட்டது. எத்தனை நூல்? நாலு நூல். இந்த நாலு நூலையும் தயாரிச்சது யார் தான்? பெண்கள் தான் தயாரிச்சாங்க. சரி, இந்த நூலெல்லாம் எதுல இருந்து தயாரிச்சாங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பருத்தி செடி இருக்குது. நம்ம சைட்லாம் அதிகமாக பருத்தி செடி விவசாயம் பண்ணுறாங்க. அந்த பருத்தி செடியில் வருகிற பஞ்சு என்ன பண்ணால் பதப்படுத்தி அதுலேருந்து நூல் எடுத்து பாருங்க வஸ்திரங்களை நம்ம செய்கிறாங்க. தேவ பிள்ளைகள் அந்த நாட்களில் பெண்கள் இந்த நாலு நூல்களை தயாரிப்பதற்கு எதை வச்சு தயாரிச்சாங்க பாருங்க. இருபத்தி ஆறாம் வசனம், இருபத்தி ஆறாம் வசனம்.
எந்த ஸ்திரீகளுடைய இருதயம்
எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் பாருங்க வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள்.
ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள்.
வெள்ளாட்டு அந்த முடி இருக்குது இல்லையா, அது பாருங்க எதுக்கு இள நூலுக்கு தனியா திரிப்பாங்க பாருங்க, ரத்தாம்பர நூலுக்கு தனியா திரிப்பாங்க, சிவப்பு நூலுக்கு தனியா திரிப்பாங்க, மெல்லிய பஞ்சு நூலுக்கு அதை திரித்து எடுப்பதற்கு பல மாதங்கள் ஆகும். இந்த வேலைகளெல்லாம் யாரு செய்தது? பெண்கள் செய்தாங்க. ஆமே. அப்போ ஆசாரிப்பு கூடாது கட்டுமான பணிக்கு செய்கிற பொருட்களுக்கு பெண்களுடைய முக்கியத்துவம் பாருங்க. முதலாவது தெய்வ பிள்ளைகளே எதை செய்தாங்க கவனிக்கலாம். அதாவது வெள்ளி பொண்ணை கொண்டு வந்தோம்னா கொடுத்தாங்க. ரெண்டாவது வெண்கல தர்ப்பணங்களை என்ன பண்ணாங்க கொடுத்தாங்க. மூன்றாவது பாருங்க, மூன்றாவது பெண்கள் திறமை உள்ள திறமைகளை அவங்களுடைய திறமைகளை என்ன பண்ண கொடுத்தாங்க. சாதாரணமாக வெள்ளாட்டு நூலில் அதாவது மயிரில் என்ன செய்ய முடியாது, நூல் தயாரி எல்லாம் பெண்களால் முடியாது. அதுக்குன்னு ஞானம் வேணும், திறமை வேணும். அப்பேற்பட்ட பெண்கள் நான்கு விதமான நூல்களை தயாரித்து அந்த நூலில் தான் எது செய்வாங்க, ஆசாரியனு கூட பிற்பாடு ஆசாரிப்பு கூடாரத்தில் இருக்கிற திரைச்சீலை இதுதான் இயேசு கிறிஸ்து மரித்த பிற்பாடு, அதாவது ஜீவனை விட்ட உடனே மேலிருந்து கீழ் வரைக்கும் திரைச்சீலை என்ன பண்ணா ரெண்டா கிழிந்தது என்று சொல்லி பார்க்கிறோமே. இதை தயாரிப்பதற்கெல்லாம் யாரு நூல்களை தயாரி கொண்டு வந்ததுன்னா பெண்கள் செய்தாங்க. ஆமென், அல்லேலூயா. சரி, மூன்றாவது காரியம் மூன்றாவது காரியம் ஆசாரிப்பு கூடாரத்து கூடாரத்துல எதை செலுத்துவாங்க? ஆடு மாடுகளை பலியா செலுத்துவாங்க. இந்த ஆடு மாடுகளை எரிப்பதற்காக தகனிப்பதற்காக விறகுகளை கொண்டு வருகிற வேலை யாருடையதா இருந்ததுன்னா பெண்களுடையதாக காணப்பட்டது. பெரும்பாலும் இதை எந்த பெண்கள் செய்வாங்கன்னா புறஜாதி பெண்களை தான் யூதங்க என்ன பண்ண வேலைக்கு வைப்பாங்க. இது எங்க இருந்து புறஜாதி பெண்களை வேலைக்கு வைக்கிற சம்பவம் ஏழ தொடங்குதுன்னா யோசுவாவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம். யோசுவாவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்துல கிபியோனியர் யோசுவாவை வஞ்சித்துருவாங்க. யோசுவா செய்த தவறும் இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நீ எகிப்துல இருந்து கானானுக்கு போகிற வரைக்கும் ஒருவர் இடத்துல நீ என்ன பண்ணாத, உடன்படிக்கை செய்யாதன்னு சொல்லுவார். யோசுவா உடன்படிக்கை கிபியோன் இடத்துல செஞ்சிடுவார். அவங்க தூர தேசத்துல இருந்து வந்தது போல நம்ம பாவனை காமிச்சிடுவாங்க. அதை நம்பிடுவார் யோசுவா. நம்பின பிற்பாடு எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை உடன்படிக்கை செய்த மூணு நாளுக்கு பிற்பாடு தான் தெரிய வருது, இவங்க தூரத்துல இருந்து வரல, அருகாமையில இருந்து வந்து நம்மளை வஞ்சித்துட்டாங்கன்னு சொல்லி உடன்படிக்கை மீறினா கர்த்தர் அடிப்பாரே என்று சொல்லி அவங்கள எதுக்கு பயன்படுத்தினார்னா, அந்த கிபியோனியர் புறஜாதிகளை எதுக்கு பயன்படுத்தினாங்கன்னா, ஆசாரிப்பு கூடாரத்திற்கு, அதாவது பலி பொருட்களை எரிப்பதற்கு விறகுகளை கொண்டு வருவதற்கு யாரை பயன்படுத்தினாங்கன்னா புறஜாதி பெண்களை நம்ம பயன்படுத்தினாங்க. ஆமென். அப்போ பலி, தகன பலி எரிக்கணும். சாதாரண ஒரு ஆட்டை மாட்டை எரிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ விறகுகளை பெண்கள் கொண்டு வராங்க பாருங்க. காடுகளில் போயிட்டு பாருங்க விறகுகளை வெட்டி சுமந்துக்கிற வந்து ஆசரிப்பு கூடாரத்தில், அதாவது ஒதுக்குப்புறத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது விறகுகளை என்ன பண்ணால் அடுக்கி வைப்பாங்க. இந்த வேலைகளெல்லாம் யார் செய்தாங்க? பெண்கள். நம்ம மூன்றாவதாக விறகுகளை கொண்டு வருகிற காரியத்தை நம்ம செய்தாங்க. தேவ பிள்ளைகளை, இதுதான் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வெளியே கூடுகிற பெண்களிடத்துல ஓப்னி பினெகாஸ் என்ன பண்ணாங்களாம், பாவம் செய்தாங்க. இந்த புறஜாதி பெண்களிடத்துல தான், அதாவது ஆசாரிப்பு கூடாரத்தின் பலி பொருட்களை எரிக்கிற விறகு கொண்டு வருகிற பெண்களிடத்துல தான் ஓப்னி பினெகாஸ் ஏலியுடைய பிள்ளைங்க என்ன பண்ண பாவம் செய்தாங்க. அல்லேலூயா. இதான் ஆண்டவர் சொல்றாரு, மோசே என் வீடெங்கும் உண்மை உள்ளவன். உண்மைன்னா பிரகாரத்துல புறஜாதிகள் மத்தியிலும் உண்மையா இருந்தார் மோசே. பாருங்க, பரிசுத்த ஸ்தலம் பாருங்க, யூதர்கள் கூடுகிற இடம், ஆசாரியன் இவங்க இடத்துல அவர் என்ன பண்ணார், உண்மையா இருந்தார். தேவனிடத்துல மகா பரிசுத்த ஸ்தலத்துல கர்த்தர் இருந்தாரு. அவரிடத்திலும் மோசே என்ன பண்ணா உண்மையாக இருந்தார். ஓப்னி பினெகாஸ் பிள்ளைங்க அப்படி இல்லை. சரி, மூன்றாவது வேலை பெண்களுடைய வேலை ஆசரிப்பு கூடாரத்துக்கு என்னவா இருக்குது? ஆ பாருங்க, பலி பொருளை எரிப்பதற்கு தகன பலிக்காக விறகுகளை நம்ம கொண்டு வந்தாங்க. நாலாவதாக அந்த தண்ணீர் தொட்டிக்கு தண்ணீரை யாரு கொண்டு வருவாங்கன்னா இந்த பெண்கள் தான் நம்ம கொண்டு வந்தாங்க. இப்போ போர் போட்டுக்கிறோம், முடிஞ்சால் ஒரு கிணறை வெட்டிக்கிறோம். இப்போ கிணறுலாம் வெட்டுறது ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஏன்னா இடம் வாங்குறது ரெண்டு சென்ட் வாங்குறாங்க. இதில் வாங்கிட்டு ஒரு அஞ்சு மூணு சென்ட்டுக்கு எங்கே கிணறு வெட்ட முடியும்? அதனால் பார்க்குறாங்க, போர் போட்டுறாங்க. கவனிக்கலாம், அந்த நாட்கள் அதெல்லாம் கிடையாது. துறவு இருந்தது. மேய்ப்பர்கள் நம்மனா துறவுகளை வெட்டி ஆடுகளுக்கு காமிச்சாங்க. ஆனால் இங்கே ஆசரிப்பு கூடாரத்துக்கு துறவு இல்லை. ஏரி குரங்களில் குளங்களில் போயிட்டு தூரத்தில் இருக்கிற ஏரி குரங்க குளங்களில் போயிட்டு என்ன பண்ணாங்க, தண்ணீர்களை கொண்டு வந்து தண்ணீர் தொட்டி என்ன பண்ணால் நிரப்புனாங்க. எதுக்காகனா பலி செலுத்தின பிற்பாடு ஆசாரியன் கைகளில் கால்கள் இருக்கிற ரத்தத்தெல்லாம் என்ன பண்ண சுத்திகரிப்பதற்காக என்ன பண்ண அதை தண்ணீரை கொண்டு வருகிற வேலையை என்ன பண்ண செய்தாங்க. ஆமென், அல்லேலூயா. இப்போ எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய பெண்களுடைய, அதாவது சபையில பெண்களுடைய சபை ஊழியத்திற்கும் சரி, சுவிசேஷ ஊழியத்திற்கும் சரி, பாருங்க ஆவிக்குரிய காரியங்களுக்கும் சரி, பெண்களுடைய பங்களிப்பு வேதாகமத்தில் முக்கியத்துவப்படுத்தி காட்டப்படுகிறது. ஆமே. எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஒதுங்கக்கூடாதுங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க எல்லா வேலையும் செய்யணும். அல்லேலூயா. எல்லா வேலையும் செய்யணும். அதை பாருங்க, அதில் முதல் காரியம் காணிக்க கொண்டு வருகிற காரியத்தை நம்ம செய்கிறாங்க. இதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா எது இருக்குன்னா, முப் யாத்திராகமம் முப்பத்தெட்டு எட்டு தர்ப்பணங்களை என்ன பண்ண கொண்டு வந்தாங்க. முகம் பார்க்குற வெண்கல தகடுகளை என்ன பண்ண கொண்டு வந்து தண்ணீர் தொட்டி செய்வதற்காக என்ன பண்ண கொடுத்தாங்க. எந்த அளவுக்கு பெண்கள் தன்னை அர்ப்பணித்து இருக்கிறாங்க பாருங்க. அல்லேலூயா. முகத்தை பாப்பா ஆயிரத்தி எட்டு பல்ல இருக்கும், ஃபேர் அண்ட் லவ்லியை போட்டு அப்படி மூடிங்க இருப்பேன். ஒருவேளை கண்ணாடி சரியில்லைன்ட்டு கண்ணாடியை மாற்றுவேன். முகம் சரியில்லைன்னு கண்ணாடி சரியில்லைன்ட்டு கண்ணாடியை மாற்றிடுங்க. ஆனால் இங்கே இருக்கிற பெண்கள் அந்த வெண்கலத்தால் செய்யப்பட்ட அந்த தர்ப்பணங்கள் கண்ணாடி கொண்டு வந்து தண்ணீர் தொட்டிக்காக என்ன பண்ணாங்க, கொடுத்ததை பார்க்கிறோம். ரெண்டாவது, பெண்கள் திறமைகளை என்ன பண்ண கொடுத்தாங்க. சாதாரண எல்லாராலும் நூல் தயாரிக்க முடியாதுங்க. கர்த்தர் நமக்கு என்ன தாளந்து கொடுத்தாரோ அதை தேவனுக்கு நாம பிரயோஜனப்படுத்தணும். ஆமென். மூன்றாவது, தேவ பிள்ளைகளை விறகுகளை என்ன பண்ணாங்களாம் கொண்டு வந்தாங்க. நான்காவது பாருங்க, இப்போ ஆசாரியனுடைய சுத்திகரிப்புக்கு எதை கொண்டு வந்தாங்க, தண்ணீர்களை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதனால நமக்கு கர்த்தர் என்ன, இதுதான் புதிய ஏற்பாட்டின் நாட்கள் அவங்களுடைய ஊழியத்தை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்துல பெண்களுடைய பங்களிப்பும் அதிக முக்கியத்துவம் இருந்ததை பார்க்கிறோம். தங்கள் ஆஸ்திகளினால் என்ன பண்ணாங்களாம், ஊழியம் செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்ம நினைக்கிறோம் எங்களுக்கு ஒன்றும் தரலன்னுலாம் பேசுகிறோம். ஆனால் பெண்கள் என்ன பண்ணாங்க, தங்கள் ஆஸ்திகளினால கர்த்தருடைய ஊழியத்தை என்ன பண்ணாங்க, செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. நம்மால் முடிஞ்ச வரைக்கும் சரீரத்தில் ஜீவன் இருக்கிற வரைக்கும் ஏதாகிலும் ஒரு வேலை கர்த்தருக்குன்னு செய்யணுங்க. அல்லேலூயா. இதில் எதனா நாலு காரியத்தில் என்ன ஒன்று செய்ய முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? நிச்சயமா செய்ய முடியுங்க. இது அந்த பங்களிப்பு இருந்தால் தான் சபை வளர்ச்சிக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. முழங்கால் படி இல்லாமா ஜெபிக்கலாம். ஜெபிக்கலாமா? என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. இம்மானுவேலரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எபினேசரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. இந்நாளில் ஆண்டவரே, அப்பா, நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை உம்முடைய சமூகத்துல உட்கார்ந்து கேட்க என் தேவன் நீங்க செய்த உம்முடைய கிருபைக்காக நன்றி நன்றி செலுத்துகிறேன் ஐயா. ஓ நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். வந்ததான ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. இவங்களுடைய எல்லா தேவைகளும் பரிசுத்தரே நீங்க சந்திக்க முடியாது ஜெபிக்கிறேன். உபவாசிக்கிற பிள்ளைகளை விசேஷமா ஆசீர்வதிங்க. நல்ல பலனும் கிருபையும் கர்த்தர் தருவீராக. கான்பரன்ஸ் லைன்ல கேட்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். யூடியூப்ல பார்க்க போற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்கய்யா. தொடர்ந்து உமது பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லலாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் மூலமே கர்த்தரை பரிசுத்தம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல பன்மர. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.